முப்பது நாட்களில் முப்பது ஜோதிட குறிப்புகள்னு தலைப்பு பார்த்துட்டு தான் பதிவுக்குள் வந்திருப்பீங்க. வாருங்க, பதிவுக்கு போகலாம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கேது பகவானுடைய தொழில் என்ன, முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒருவர் ஈடுபட்டுள்ள துறை இருக்கு இல்லைங்களா, அதில் முதன்மை ஞானத்தை பெறக்கூடிய சக்தியை தருபவர் தான் கேதுங்க. உடலை பார்த்தவுடன் நோய்களை பற்றி கூறும் வித்த கலையும், முகத்தை பார்த்தவுடனே எதிர்கால கணிப்புகள் கூறும் கலையையும் தருபவர் தான் கேது. அதனால தான் கேது சம்மந்தப்பட்டிருந்தால் டாக்டருக்கு வந்து படிப்பாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அவங்க பார்த்த உடனேயே நோயெல்லாம் கண்டுபிடிச்சிடுவாங்க, அவங்களுக்கு அந்த திறன் இருக்கும். சரிங்களா? ஏழு லோகங்கள் பற்றியும் உணரும் சக்தியும் கேது தான் தருகிறாருங்க. ஒருவரது ஜாதகத்தில் வந்து கேது யோகம் தரக்கூடிய இடத்தில் இருந்தால் வந்து பல நன்மைகள் உண்டாகுங்க. என்னென்னா, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏழாவது ஞானத்தை தரக்கூடிய அளவிற்கு கேதுவுக்கு சக்தி உண்டு. யாருக்கும் புலப்படாத பிரபஞ்ச ரகசியங்கள் பு புலப்படுறதுக்கும் கேதுவே காரணங்க. அதனால தான் ஒருவர் ஈடுபட்டுள்ள துறைகளில் முதன்மை ஞானத்தை பெற பெற்றுத்தரக்கூடிய சக்தியை தருபவர் கேதுங்க. கேது கிரகத்துடன் தொடர்புடைய தொழில்களில் ஆன்மீக நடைமுறைகள், யோகா பயிற்றுனர்கள், குணப்படுத்துபவர்கள், உளவியலாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், ஜோதிடர்கள் மற்றும் மாய அல்லது அமானுஷ்ய அறிவியலில் ஈடுபடுபவர்கள் உள்ளனர் என்று மக்கள் முழுவதுமாக நம்புகிறாங்கங்க. அதுதான் அந்த மாதிரி தொழில் தான் அமையும். கேதுவின் ஆற்றல் பெரும்பாலும் வந்து உள்நோக்கம், பற்றின்மை மற்றும் அதை பற்றி தான் அறிவியல் தேடல் ஆகியவற்றுடன் தான் இணைக்கப்பட்டிருக்குது. இந்த தொழில்களை நோக்கி தான் தனி நபர்களை வழி நடத்தி செல்கிறதுங்க. வைத்திய தொழில் செய்பவர்கள் கேது வழிபாட்டினால் சிறப்படைவாங்கங்க. கேதுவின் அதிபதி சித்திரகுப்தருங்க. கேது தசை, கேது புத்தி நடப்பவர்கள் வந்து விநாயகர் வழிபாடு செய்வது நலம் பயக்குங்க. கேது பகவான் கிரக தொழில்கள் என்ன பார்த்திங்கன்னா, ஜோதிடம், ஆன்மீகம், சித்த மருத்துவம், வக்கீல், டெக்ஸ்டைல்ஸ் சம்பந்தமான தொழில்கள் மற்றும் மரம்போடு, மூங்கில், செங்கல் சூளை எக்ஸட்ராங்க. ஜோதிடம் வந்து மருத்துவம், வக்கீல், கோ கேது தொழில்களில் மருத்துவம், வக்கீல் மற்றும் ஜோதிடம் இதெல்லாம் வந்து அப்டேட்டான தொழில்கள் ஆகுங்க. கேது பகவானின் தொழிலில் வந்து மந்திரவாதிகளும் பேயோட்டுபவர்களும் கட்டிட வல்லுநர்களும் அடக்கங்க. இந்த பதிவு வந்து முப்பது நாட்கள் முப்பது குறிப்புகளை வந்து நீங்கள் பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. ஆதரவு கொடுத்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.